Welcome back to YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜம்பரா மார்க்கெட்ல வந்து என்ன பார்க்குறோம்னா மீனாட்சி ஹோட்டல். இங்கே வந்து உங்களுக்கு idley, dhosa, பரோட்டா அப்படின்றப்ப எல்லாமே உங்களுக்கு ஃபேமஸாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு சால்னா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கஸ்டமர் வந்தாலுமே உங்களுக்கு சூடாக தான் எடுத்து கொடுக்குறாங்க. பாருங்க, இப்போ தான் சால்னா சூடாக தான் இருக்குது. உங்களுக்கு பார்சல் கட்டுற மாதிரி இருந்தாலுமே உங்களுக்கு சூடாக தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புன்றப்ப வெரைட்டிஸ் தான் அதிகமாக இருக்குது நம்ம பிளேஸில். இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னா கரெக்டாக ஜம்பராபுரம் மார்க்கெட்டு, மீனாட்சி ஹோட்டல். ஸோ இதுக்கு அப்படின்றப்போ உங்களுக்கு சால்னாலாம் சூடாக தான் இருக்குது. ஜம்பராபுரம் மார்க்கெட்ல எல்லாம் மீனாட்சி ஹோட்டல் தான். ஸோ அங்கே வந்து நம்ம தோசை கேட்டிருக்கோம். தோசை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொண்டு வரும்போது பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு ஃபேமிலி தோசையாக கொடுத்துருக்காங்க. அது மூணு வகை சால்னா இருக்குது நமக்கு. மூணு வகை சால்னால உங்களுக்கு வித்து உங்களுக்கு தக்காளி சட்னி இருக்கு, அப்புறம் தேங்காய் சட்னி இருக்கு. நம்ம ஒரு சாம்பார் வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்டிங்காக இருக்கு. ஸோ நல்லா இருக்கு. ஒரு தோசை சாப்பிட்டாலும் போதும் மீனாட்சி ஹோட்டலில். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா சாம்பார் காம்பினேஷன் நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு. தோசைக்கு சட்னியா சூப்பர் அப்படின்ற மாதிரி.